ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம மீதி இறைவன் சாந்தி சமாதான வட்டமாக எஸ்ஐஆர் ஃபார்முக்காக எழுதி கொடுத்தோம்ல, அந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறது தான். அதில் கூகுளில் போய் நீங்கள் இசிஐ நெட்டுன்னு அடிங்க. கூகுளில் போய் இசிஐ நெட்டுன்னு அடித்தோம் அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகணுன்னா ஓட்டர் சர்வீஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓட்டர் சர்வீஸை கிளிக் பண்ண பிறகு அந்த அடுத்த பேஜில் லாஸ்ட்டில் வரும். லாஸ்ட்டில் search your name in voter list, அதில் போய் நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து உங்கள் மேலே எபிக் நம்பர் வரும். அதை அடிச்சுட்டு செலக்ட் லாங்குவேஜ் தமிழ் கொடுத்துக்கோங்க. அதுக்கு அந்த EPIC number select language Tamil கொடுத்துட்டு எபிக் நம்பர் நம்ம அடிச்சுட்டு நம்ம ஓட் நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த ஓட்டை நம்பர் அடிச்சுட்டு ஸ்டேட்டும் கொடுத்துட்டு இந்த கேப்சாவை அடித்தோம் அப்படின்னா, அடிச்சுட்டு சேர்ச்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகிட்டு நம்ம பேர் அதில் சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம பேர் எல்லாமே அதில் வரும். நீங்கள் அந்த இதை வந்து என்ன செஞ்சிங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டோன்னா அது அதுக்கப்புறம் அதில் ஏதோ நேம் சேஞ்ச் பண்ணணும், எதாவது கரெக்ஷன் பண்ணால் அதையும் பார்த்து.